வலி வலி விட்டு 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 வந்துச்சுன்னா இடது பக்கம் கல் பிளாடருக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இது கரைக்கணும் அப்படின்னால் அந்த கிரியேட்டின்ங்கிற ரத்தத்தில் இருக்கிற உப்பின் அளவு ஒன்று புள்ளி ரெண்டுக்கு மேலே போகும் பொழுது சிறுநீரகம் செயல் இழப்பு ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ அதை வந்து அதிகபட்சமாக ரெண்டு கால்லையும் வராது, ஏதோ ஒரு காலில் தான் வரும்.
ஆ.
ரொம்ப அதிசயமாக ரெண்டு காலில் வரும், ரொம்ப பேத்துல ஒருத்தர். அப்போ அதுக்கே வந்து அதனால் வந்து யானையை கால் மாதிரி வந்து கால் வீங்கிரும்.
ஆ.
அதை பார்த்தோம்னா அந்த லேயர் வந்து பொத பொத பொதன்னு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் வணக்கம். மூத்திரப்பாதை கல் உருவாகிறதுக்கு வந்து அதிகமாக தண்ணி குடிக்கிறத நாம் குறைக்கிறோம். இல்லாட்டி ரத்தத்தில் இருக்கிற உப்பை நாம் பிரிக்கிறது இல்லைன்னு அர்த்தம். உடம்பு பிரிக்கலைன்னா மூத்திரப்பாதை கல் கால்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு எல்லோரும் புரிகிற மாதிரி கல் மூத்திரப்பாதை கல்லுன்னு நாம் சொல்கிறோம். அதுக்கு பேர் கால்சியஸ் படிகம்னு அதுக்கு பேர். முதல் வலி வருது அப்படின்னா முதுகு தப்பையில் வலி வரும், பின்புறம் வலதோ இடதோ. நம்மளுக்கு ரெண்டு சிறுநீரகம் இருக்குது. எந்த பக்கம் வலிதோ அந்த பக்கம் வந்து சிறுநீரகத்தில் வந்து கல் உருவாதுன்னு அர்த்தம். வலது பக்கம் அப்படின்னா இப்போ இங்கிருந்து இப்படி வலி வந்து வலதோ இடதோ இடுப்பு இந்த வயிற்று முன்பகுதியில் வந்து வலி விட்டு விட்டு வந்து வாந்தி வர்ற மாதிரி இருக்குன்னா கல் பிளாடருக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அதே மாதிரி இடது பக்கம்னாலும் முதுகில் வலி வந்து வலது இந்த இடது பக்கம் இப்படி திரும்பி வலி வலி விட்டு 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 வந்துச்சுன்னா இடது பக்கம் கல் பிளாடருக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இது கரைக்கணும் அப்படின்னால் வெள்ளை முள்ளங்கி அரைச்சி வடிகட்டி சார் அரை டம்ளர் ஒரு நாளைக்கு மூணு வேளை, காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்போ பின்போ அரை டம்ளர் அளவு ஏழு நாளைக்கு நாம் சாப்பிட்டா இருபத்தி நாலு எம்எம் கல் வரை கரையும்.
ம். சரிங்க. ம்.
அதில் இன்னும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா பெருநெறிஞ்சில் பொடின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், தோட்டத்தில் எல்லா பக்கம் இருக்கும். அது பெரு முள் பார்த்தோம்னா நெரிஞ்சிலே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
ம்.
அந்த இலையெல்லாம் கொஞ்சம் வெகுட்டல் குணமாக இருக்கும், தண்டு பச்சை கலராக இருக்கும். பொடியாக கட் பண்ணிக்கணும், ரெண்டு டம்ளர் தண்ணியில் கலக்கணும், அரை டம்ளராக சுண்ட வைக்கணும், வடிகட்டி தண்ணி குடிக்கணும். காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஏழு நாளைக்கு குடித்தாலும் இந்த இருபத்தி நாலு எம்எம் கல் வரை கரைக்கும். வலது பக்கம் கல் இருந்தாலும் சரி, இடது பக்கம் கல் இருந்தாலும் சரி. அதே இன்னொன்று இன்னும் சிறப்பாக சீக்கிரமாக வேலை செய்யணும் அப்படின்னா வெள்ளை எருக்கன்னு சொல்லுவாங்க, விநாயகருக்கு மாலையாக போடுவாங்க. அதனோட மொக்கு பூ விடுறதுக்கு முன்னாடி வர்றது மொக்கு ஏழு.
காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஏழு முக்கு அரைச்சி உருண்டை போட்டு முழுங்கிக்கணும்.
ம். ம்.
தண்ணியில் கலந்தால் வாந்தி வந்துடும்.
ம்.
அதனால் வந்து எல்லோரும் அது விஷம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது, விஷமெல்லாம் கிடையாது.
ம்.
கொஞ்சம் நாக்கு பெரட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு குடிக்கிறது மெல்ல சாப்பிட்ற சிரமம்னா அரைச்சி முழுங்கிக்கணும்.
ம்.
அதையும் மீறி பெரட்டுற மாதிரி உணர்வு வந்தால் மட்டும் ஒரு ஏலக்காய் ஏதாச்சும் ஒன்று வாயில் போட்டுட்டு காற்றை வெளியே விட்டோம்னா அந்த பெரட்டுற குணம் வந்து குறைஞ்சிரும்.
ம்.
ஆகவே வெள்ளை முள்ளங்கி அரைச்சி வடிகட்டி சார் ஒரு நாளைக்கு மூணு வேளை. யானை நெரிஞ்சில் பொடி என்கிற பெருநெரிஞ்சில் பொடி அது வந்து ரெண்டு ஸ்பூன் மருந்து ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக சுண்டை வச்சு வடிகட்டி காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடிக்கணும்.
ம். ம். ம்.
வெள்ளருக்க மூக்கு ஏழு அரைச்சி முழுங்கிக்கணும். காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஏழு நாளைக்கு இருபத்தி நாலு எம்எம் கல்லு கரை.
ம். கிட்னிக்கல் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுங்கிறாங்க. அதான் உண்மையாங்கய்யா?
டயாலிஸ் பண்ணாமல் ரத்தத்தில் இருக்கிற உப்பின் அளவு ஒன்று புள்ளி ரெண்டு தான் இருக்கணும்.
ம்.
அதான் கிரியேட்டின் அளவுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே போகும் பொழுது ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கலைன்னா அதை உப்போட வேலையை, அந்த சிறுநீரகத்தோட வேலையை ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கணும்.
ம்.
அது பிரிக்காத பட்சத்தில் அந்த கிரியேட்டின்ங்கிற ரத்தத்தில் இருக்கிற உப்பின் அளவு ஒன்று புள்ளி ரெண்டுக்கு மேலே போகும் பொழுது சிறுநீரகம் செயல் இழப்பு ஆரம்பிக்கும்.
சரிங்க. ம்.
அப்போ அதை வந்து இயற்கையாக இல்லாமல் செயற்கைத்தனமாக அதில் இருக்கிற டயாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரத்தத்தில் இருக்கிற உப்பை டோட்டலாக பிரிப்பாங்க, பிரித்து எடுப்பாங்க.
ம்.
அது எப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையும்பாங்க, அப்புறம் ரெண்டு முறையும்பாங்க, அப்புறம் டெய்லியும்பாங்க, அப்புறம் முடியாதும்பாங்க.
ம்.
இது இயற்கையாகவே இப்போ நாம் முதல்ல சொன்னதே தான். வெள்ளை முள்ளங்கி முள் அங்கி மூத்திரப்பாதை பாதுகாவலன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அந்த வெள்ளை முள்ளங்கி சார் டெய்லியும் மூணு வேளை அரை டம்ளர் இருபத்தி நாலு நாளுலேருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு குடிக்கணும்.
ம். ம்.
அந்த வெள்ளருக்கு மூக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை, காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு
ம்.
மூணு வேளை இருபத்தி நாலு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும்.
ம்.
அதே மாதிரி பெருநெறிஞ்சல் பொடி என்கிற யானை நெரிஞ்சல் பொடி ரெண்டு ஸ்பூன் மருந்து ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக சுண்ட வச்சு வடிகட்டி காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து இருபத்தி நாலு நாள் நாற்பத்தெட்டு நாள் குடித்து வந்தால் ரத்தத்தில் இருக்கிற உப்பின் அளவு உப்பின் அளவு ஒன்று புள்ளி ரெண்டு கீழே வந்துடும்.
ம். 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 ம்.
அது தன்னோட வேலை இயல்பாக சிறுநீரகம் தன்னோட செயல்பாட்டை அதிகரிக்கும். சுத்திகரிக்கிற வேலையை அதை அழகாக பண்ணும்.
சரி.
அப்போ வந்து ரத்தத்தில் இருக்கிற உப்பை வந்து அது பிரிக்கக்கூடிய ஆற்றல் சிறுநீரகத்துக்கு இருக்கும். இப்போ வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது கணுக்கால், கெண்டைக்கால்னு சொல்லுவாங்க. முழங்கால் கீழ்ப்பகுதியில் இருக்கிற தசையில் அதிகமாக வரும்.
ம்.
ஆண்களுக்கோ பெண்களுக்கோ வரும்.
ம்.
நாம் ரொம்ப நேரம் நின்றுட்டுருக்குறோம் அதனால் வருது அப்படிங்கிறதெல்லாம் தவறான தகவல்.
சரிங்க.
ஒரு வகையான பூச்சி வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது நரம்பு செலந்தின்னு சொல்லுவாங்க, பூச்சி.
ம்.
அந்த பூச்சி சாகணும் அப்படின்னா சில பேர்த்துக்கு கெண்டைக்கால் கீழ்ப்பக்கம் இருக்கும், சில பேர்த்துக்கு முழங்கால் பகுதியில் இருக்கும், சில பேர்த்துக்கு தொடை ஏகமாகவே இருக்கும்.
ம்.
அதிகபட்சமாக ரெண்டு கால்லையும் வராது, ஏதோ ஒரு காலில் தான் வரும்.
ஆ.
ரொம்ப அதிசயமாக ரெண்டு காலில் வரும், ரொம்ப பேர்த்தில் ஒருத்தருக்கு. அப்போ அதுக்கே வந்து அந்த வெள்ளை எருக்கன் மூக்கு காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஏழு மூக்கு அரைச்சி உருண்டை போட்டு முழுங்கிக்கணும்.
ம். ம்.
தொடர்ந்து இருபத்தி நாளை இருபத்தி நாலு நாள் சாப்பிட்டு வந்தால் வெரிகோஸ் வெயின் என்கிற நரம்பு சிலந்தி அந்த பூச்சி சாகும்.
ம்.
அப்போது அந்த பூச்சி இருக்கும் பட்சத்தில் நரம்பு வந்து முடியில் எட்டில் ஒரு பாகம் எத்தனோண்டு மைல்டாக இருக்கும்.
ஆ. ம்.
அது வந்து நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் தசையை பொழந்துட்டு மேல் பக்கம் வந்து நிற்கும்.
ம்.
அதுதான் பார்க்குறக்கு விசுவலாக அந்த நரம்பு புடைச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால தான் அது பேர் நரம்பு செலந்தி என்று கூறுவார்கள். அதுக்கும் அந்த வெள்ளை இருக்க மூக்கு ஏழு அரைச்சி காலை மதியம் இரவு இல்லை காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு இருபத்தி நாலு நாளைக்கு சாப்பிட்டால் வெரிகோஸ் வெயின் முற்றிலும் குணமாகும். யானைக்கால் அப்படிங்கிறது மலச்சிக்கல் சரியாக இல்லைன்னா, மலச்சிக்கல் இருந்தால் தான் யானைக்கால் வரும்.
ம்.
எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வராது. அதெல்லாம் வந்து ஒரு பத்தாயிரத்தில் ஒரு நபர்களுக்கு தான் வரும்.
ம்.
அப்போ தன்னோட வேலை மலக்குடல் தன்னோட வேலை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் குறையும் பட்சத்தில் மலம் இலகி போகாது.
ம்.
அதனால் வந்து யானையை கால் மாதிரி வந்து கால் வீங்கிரும்.
ஆ.
அந்த பார்த்தோம்னா அந்த லேயர் வந்து பொத பொத பொதன்னு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் காலையில் பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பச்சை தண்ணி குடிக்கணும். மூணு டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் பத்து நிமிஷம் இடைவெளி வர்றப்போ மலம் இலகி போகும்.
ம். ம்.
மலம் இலகி போனாவே பாதி நோய் போயிடும்.
ம்.
அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, மெயினாக பல்லு விளக்காமல் ஆடு மாடு குடிக்கிற மாதிரி பல்லு விளக்காமல் வாய் கழுவாமல் பத்து தண்ணி குடித்தாவே மலம் இலகி போகும். இன்னொன்று
ம்.
நில ஆவாரை இலப்பொடின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அது எல்லா பக்கம் இருக்கும், நாமளே ரெடி பண்ணலாம்.
ம்.
அதெல்லாம் சிரமமாக இருக்குன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ம்.
நில ஆவாரை இலைப்பொடி, சூரணம்னு வாங்கக்கூடாது, இலைப்பொடி வாங்கி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு அரை ஸ்பூன் தண்ணியில் கலந்து குடித்தோம்னா கொஞ்சம் பேதி பதத்தில் போகும், தண்ணி மாதிரி மலம் இலகி போகும்.
சரிங்க. ம். ம்.
அந்த கால் வீக்கம் வந்து உங்களுக்கு வற்றி போயிடும்.
ம்.
அடிஷனலாக கூட வந்து வெள்ளை முள்ளங்கி அரைச்சி வடிகட்டி சார் அரை டம்ளர் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பண்ணால் அந்த யானைக்கால் என்கிற கால் வீக்கமாக இருக்க இருக்கிறது கரைஞ்சி போய். சில பேர்த்துக்கு அந்த லேயர் லேயராகவே தொங்கும்.
ம்.
சில பேர்த்துக்கு ரெண்டு கால்லையும் வரும், சில பேர்த்துக்கு ஒரு காலில் மட்டும்.
ம்.